ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா புது வீட்டுக்கு பட்டி வச்சு பிரேமர் அடிக்கிறது வரைக்கும் ஏ டு ஜெட் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பெயிண்டர் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமாண்டில் நிறையா கேட்டிருந்தீங்க, பட்டி வச்சு பிரேமர் எப்படி அடிக்கிறன்றதை பற்றி. உங்களுக்காக வேண்டிய இந்த வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வீடியோவோட எண்டில் நம்ம எப்படி ஃபினிஷிங் பண்ணியிருக்கோன்றதை பற்றி உங்களுக்கு விளங்கும். நம்ம சேனலை இதான் முத முதையாக நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் கீழே உள்ள பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
வீடு கட்டுறவங்களும் சரி பெயிண்டர்களும் சரி ரெண்டு பேரும் கவனம் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னான்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம டைல்ஸ் ஓட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கோட்டு செகண்ட் கோட்டு பட்டி வச்சிடணும். காரணம் என்னான்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சுரண்டும் போது இதில் உள்ள குருணைகள் கல் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒட்டியிருந்தீங்கன்னா அதில் வந்து ஃபுல்லாக கீழே விழுந்துடும். உழுவும் போது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கிராச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கல் ஓட்டுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம பட்டி வைக்கிறது நல்லது. பட்டி வைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா தண்ணி நனைச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம பட்டி வைக்கும்போது நல்லா ஒரு கிரிப் இருக்கும். பட்டி மூடையை எவ்வளோ ஈஸியாக வந்து அவுத்து எடுக்கிறன்றதை பார்க்கலாம். இப்போ அந்த மூலையில் வந்து ஒரு முடிச்சிருக்கும். அந்த முடிச்சை வந்து நம்ம லைட்டாக எடுத்து விட்டோம்னா போதும், ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு மூடை ஓப்பன் ஆயிரும். நம்ம பட்டியை வந்து இப்போ கலக்க போகிறோம். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மிஷினில் அடிக்கும்போது சின்ன சின்ன குட்டியெல்லாம் அதில் கிடக்கும். அந்த புட்டியை பூரா நல்லா அடித்து கொடுத்துரும் உங்களுக்கு மிஷினு. நல்லா அடித்து கொடுக்கும்போது நல்லா இலக்கம் கொடுக்கும். ஃபஸ்ட்டு கோட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளோ பல்ல இருக்குன்னு நம்ம லப்பத்தரில் காட்டுறேன் பாருங்கள். இதை நம்ம லப்பா வச்சு எப்படி மறைக்க போகிறோன்றதை பாருங்கள். ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு அதில் எவ்வளோ மட்டை கிடைக்குது, அந்த பட்டி எப்படி அந்த கேப் இல்லாமல் இருக்குன்னு பாருங்கள். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது இரண்டு எம்எம், அதாவது ரெண்டு எம்எம் வந்து இப்போ இந்த விரிசல் விட்டுருக்கு. இந்த விரிசலை நம்ம எப்படி இந்த பட்டியை வச்சு மறைக்கிறோன்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி பட்டி வைக்கும்போது ஃபஸ்ட்டு கோட்லேயே வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து அது வந்து மறைஞ்சு லாக் ஆயிடுது. செகண்ட் கோட் வைக்கும்போது ஃபுல்லாகவே இன்னும் நம்மளுக்கு லாக் ஆயிரும். இப்போ உங்கள் கண் கூட நீங்கள் பார்க்கலாம். இப்போ பட்டியோட திக்னஸ் வந்து பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட்டு கோட்டு செகண்ட் கோட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை எம்எம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கணம் ஏறும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டு வந்து இந்த மாதிரி நெட்டாக வைக்கணும். இந்த மாதிரி நெட்டாக வைக்கும்போது ஓரளவுக்கு பள்ளமேடு வந்து மறைஞ்சிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கோட்டு நம்ம பண்ணுறோம். இது இந்த மாதிரி குறுக்க வைக்கணும். குறுக்க வைக்கும்போது ஒன்றும் அந்த பள்ளமேடு வந்து நல்லா மறைஞ்சி கொடுத்துரும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டு செகண்ட் கோட்டு இந்த இடத்துல வச்சிட்டோம். எவ்வளோ மட்டமாக இருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே முன்னாடி உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பள்ளம் எவ்வளோ பள்ளம் இருந்துச்சுன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நம்ம பன்னெண்டு இன்ச்சு டிஸ்பிளேயில் மிஷினில் போட்டு ஏற்கனவே நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ லைட்டாக அலைன்ஸ் தர்றதை டியூப் லைட்டை வச்சு இந்த மாதிரி நூற்றி ஐம்பது இல்லை இரநூத்தி இருபது எமர் சீட்டை போட்டு லைட்டாக நம்ம தேய்ச்சோம்னா அந்த கோடு உழுகாமல் நல்லா மட்டமாகவும் இருக்கும். இந்த மாதிரி தேப்பு கட்டையில் வந்து நம்ம வாங்கியிருக்கக்கூடிய இரநூத்தி இருபது எமர் சீட்டை கரெக்டாக வந்து கட் பண்ணி இந்த மாதிரி வச்சு நம்ம டைட் பண்ணி நம்ம தேய்ச்சோம்னா நல்லா இன்னும் மட்டம் கிடைக்கும். பெயிண்டர் நண்பர்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு, நீங்கள் தேய்க்கும் போது தயவு செய்து மாஸ்க் இல்லாமல் தேய்க்காதீங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வாங்கக்கூடிய வேஸ்ட்டு துணியாவது மூஞ்சில் கட்டிக்கங்க. இந்த மாதிரி டஸ்ட்டுகளை எல்லாம் தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டோம்னா முதல்ல எந்த டஸ்ட்டும் இருக்காது. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டுறதுக்கு முன்னாடி என்னென்ன வேலை வந்து பார்க்குறோன்னு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏன் நம்ம தண்ணி நனைக்கிறோம்னா மதிலில் இருக்க தூசி ஊரா வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க பட்டி நல்லா வந்து இறுகும். இறுகும் போது வந்து பார்த்திங்கன்னா வெடிப்பு வந்து அதிகமாக உழுகாது. அதனால தான் நம்ம வந்து தண்ணியில் நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணுறோம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பட்டி எல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கல் ஓட்டியிருக்காங்க. இப்போ கல் ஓட்டுனே பாருங்கள், எந்த கிராக்கு உழுகாது இந்த கல்லில். இப்போ நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரேமர் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கல் ஓட்டி முடித்ததுக்கப்புறம் அந்த ப்ரேமரை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் ப்ரேமருக்கு. ஊற்றிட்டு இந்த மாதிரி ப்ரேமரை உருட்டி முடித்தோடனே இப்போ பாருங்கள், ரெண்டு கோட்டு பட்டி வச்சு தேய்ச்சி ப்ரேமர் அடித்து எப்படி ஃபினிஷிங்காக இருக்குன்னு. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நம்ம சேனலை வாட்ச் பண்ண நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் கீழே உள்ள பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும்.